ஹாய் ஹலோ வணக்கம். இது ஒரு மினி விலாகுங்க. நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில் ரெண்டு பெரிய ஈவெண்ட் நடக்க போகுதுன்னா அதில் ஒன்று தான் graduation டே. இந்த இயர் கிராஜுவேஷனுக்கு எங்களுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பேட்ச், அதாவது எனக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் இவங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருமே இன்றைக்கி எல்லாத்துக்குமே இன்றைக்கி கான்வொகேஷன். எல்லார் ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். எனக்கு அவங்கள விட எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ். ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இவங்க கூட அப்படியே ட்ராவல் பண்ணி ஃபைனலாக ஃபுல்ஃபில் ஆனது இந்த டேயில் தான். படிக்கும்போது படிக்கிறதுக்காக நிறைய திட்டியிருக்கேன், நிறைய சண்டை கட்டியிருக்கேன். ரொம்ப பொறுத்து எல்லாமே இருக்கிறது தான். பட்டு எனக்கு ஒரு பையனா பொண்ணா நாங்கள் எல்லாருமே எப்படி நினைப்போமோ, நான் மட்டும் இல்லை, டீச்சராக இருக்க எல்லாருமே இதை தான் நினைப்பாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு கல்யாணம் பண்ணி வெளி வேறு வீட்டுக்கு கொடுத்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு படித்து நல்லபடியாக graduation வாங்கி வெளியில் போகிறாங்க அப்படிங்கிறது. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நூற்றி இருபது ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். எல்லாருமே ரொம்ப வெல் செட்டில்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லோரும் மேக்ஸிமம் பார்ட் டைம் ஜாப் போய் தான் நான் படிச்சுட்ருக்கேன் மேம். அவங்க நான் என்னோடய வயசில் இந்த டைம்லலாம் எனக்கு எந்த ஒரு இஎம்ஐயும் கிடையாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் பசங்களாக இருக்கட்டும் பிள்ளைங்களா இருக்கட்டும் சிங்கிள் பேரண்ட் சைல்டு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கு பின்னாடியும் இப்போ இருந்தே பார்த்திங்கன்னா ஒரு லோன் அமௌண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு எல்லாத்தையும் அவங்களே பார்த்து எல்லாமே பண்ணி ஃபைனலாக ஏதோ ஒன்று அடித்து பிடிச்சி எப்படியோ ஃபீஸை கட்டி கடைசியில் எப்படியோ வாங்கிட்டாங்க graduation. இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க அம்மா அப்பா காரணம். ஸோ அவங்களையும் இந்த இடத்துல thank பண்ணிக்கணும். அவங்க பார்த்து இந்த லைஃப் இவங்களுக்கு இதை அமைச்சு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாளை வந்துட்டு அவங்க லைஃப்பில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க முடியாது. பட் எல்லாத்துக்கும் எல்லார் சைட்லேருந்துமே ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருக்கு, ரெகக்னிஷன் இது. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் இன்னும் மென்மேலும் வந்துட்டு வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே.